முதன்மை இயேசுவுக்கே இந்த தலைப்பில் உங்க மத்தியில பேச வந்திருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அநேக இடத்துல முதன்மையாக இருக்க வேண்டும் நினைக்கிறோம். இருக்குது, தப்பு இல்லை. ஆனால் இயேசு தான் ஒருத்தங்களை முதன்மையாக வைக்கணும். நாம முதன்மையாக வச்சா சீ சீக்கிரத்தில் நாம விழுந்து போயிடுவோம். இயேசு ஒருத்தனை முதன்மையாக வச்சா எப்போதும் அது நிலைச்சு நிற்கும். மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். அவர் அவர்களை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர், உம்முடைய ராஜ்யத்தில் என் குமாரனாகிய இரண்டு பேரில் ஒருவன் உமது வலது பரிசத்திலும் ஒருவன் உமது இடது பரிசத்திலும் உட்கார்ந்திருக்கும்படி அருள் செய்யும் என்றார். பாருங்க, ஏசப்பா கிட்ட போயிட்டு அரசியல் அரசியல் கேட்க அரசியல் மாரி பேசுறாங்க. ஆண்டவரே, உங்க ராஜ்யம் வருமானா ஒருத்தன் ரைட் ஹேண்ட் சைடு, ஒருத்தன் லெஃப்ட் ஹேண்ட் சைடு உட்கார்ந்துன்னு சொல்லிட்டு அந்த ஸ்திரீங்க போய் கேட்கறாங்க. கேட்டதுக்கு ஆண்டவர் சொன்னார் பாருங்க, இவங்க கேட்டுக்கொள்வது இவங்களுக்கு என்னன்னு தெரியல. நான் குடிக்கிற பாத்திரம் குடிக்க முடியும், நான் உட்கார ஸ்தானத்துலயும் உட்கார முடியும், ஆனா பிதாவை தவிர அந்த ஸ்தானத்தை யாராலும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இந்த பூமியில அப்படிதான் எல்லாத்தையும் என்ன பண்ணா பணத்தின் மூலியமா பெற்றுக்கொள்ளலாம், இல்ல சொந்தம் மூலியமா பெற்றுக்கொள்ளலாம். ஆனா இயேசு இடத்துல பாருங்க, அவர்கிட்ட வந்து அரசியல் இல்ல, பணம் பணம் படைச்சவங்க, படிப்பு அறிவு உள்ளவங்க இயேசு இடத்துல போயிட்டு முதன்மையா வரணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. ஏசப்பா அப்படி பாக்குறதே இல்லை. தேவன் பாக்குறது பாத்தீங்கன்னா உள்ளத்தை தான் பாக்குறாரு. ஆனா அந்த மனுஷன் நினைக்கிறாங்க எப்படியாச்சும் பண பலத்தை கொண்டு போயிட்டு முதன்மையா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதே போலதான் பாருங்க, சீமோன் என்னப்பட்ட ஒரு மனுஷன் என்ன பண்ணா, பேதுருகிட்ட போயிட்டு என்னுடைய இந்த பணத்தை கொண்டு இந்த வரத்தை எனக்கு என் மேல போ கொடுங்க, கொடுக்குறப்போ நான் பெற்றுக்கொள்ளேன்னு சொன்னேன். ஆனா பாருங்க, பேதுரு என்ன சொன்னாரு, தேவனுடைய வரத்தை நீ பணத்தை மூலியமா பெற்றுக்கொள்ள நினைச்சனால உன் பணம் உன்னோடு சபிக்கப்பட்டு போகிறதுன்னு சொன்னார். அது பாருங்க, நீங்களும் அநேக இடத்துல பணத்தை கொண்டு எப்படியாச்சும் நம்ம சபையில இல்ல வேற இடத்துல பணத்தின் மூலியமாக நான் பெரிய ஆளாக ஆகணும், வேற முதன்மையாக நினைக்கிறது அது ரொம்ப தப்பு. அந்த அதை மாரி நினைச்சுதான் அந்த சீமோனா பண்ணா அவனுடைய பணம் அவனோட சபிக்கப்பட்டு போகிறது என்று அந்த பேதுருவால ச அந்த சாபம் அவனுக்கு வந்தது. நீங்களும் இது மாதிரி பணத்தால முதன்மையாக நினைக்கிறது ரொம்ப தப்பு. அதே போல பாருங்க, பவுல பர்னமா ப பர்னமாவும் வந்து ஒரு ஊர்ல போறாங்க. ஊர்ல போன என்ன பண்றாங்க, ஜனங்கள்லாம் பார்த்து ஆஹ் ஒரு ஒரு மந்திரவாதி இது அநேக அற்புதம் செஞ்சு கொண்டு இருக்கிறான். ஆனா பவுலும் பர்னமா போனே அந்த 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 மந்திரவாதி விழுந்து போயிடறான், தோத்துடுறான். ஜனங்க பார்த்து இவங்க தான் தேவர்கள் தேவர்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்ப சொல்லும் பொழுது ஜனங்களை வந்து அவர் காலை வந்து கொஞ்சம் அந்த பவுல பர்னமா என்ன பண்ணாங்க, உடைய கிழிச்சின்னு ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு போட்டு தேவனுக்கு தான் மகிமை, எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அப்படியே தங்க உடையெல்லாம் கிழிச்சு கொண்டாங்க. நீங்களும் பாருங்க, ஒரு பிசாச சாதாரண பிசாச சொத்துனாவோ இல்லை ஒரு தரிசனத்தை பார்த்தாவோ என்ன பண்றோம், நம்மளை பெருசா நினைச்சுக்கிறோம். ஆனா அந்த பவுலம் பர்னமா பாருங்க, அநேக அற்புதம் செஞ்சு கூட தேவன் முன்னாடி அவர் தான் மகி அவருக்கு தான் மகிமை அப்படின்னு சொன்னதால அந்த என்ன பண்ண தங்களை தானே தாழ்த்தி கொண்டாங்க. நீங்களும் பாருங்க, இந்த அநேக அநேக அற்புதம் நிறைய செஞ்சாலும் நீங்க உங்களை தாழ்த்தும். அந்த பவுலும் பவுலும் தாழ்த்தினால்தான் தேவன் அவங்கள ஒரு ஒரு ஸ்தானத்துல வச்சாரு. அதே போல பாருங்க, அப்போஸ்தலன் பவுலை பத்தி சொல்ல வந்திருக்கிறான். அப்போஸ்தலன் பவுல் என்ன பண்ணாரு? பயங்கரமானவர். அவரு அவர் ராஜ வம்சத்துல பிறந்தவர். பவுல் வந்து என்ன பண்ணாருன்னா கமாலியேல் வேதத்தை படிச்சவர். அப்படியே போல அநேக என்னது அந்த அதிகாரத்தை அநேக அதிகாரத்தை உடையவர். ஆனா ஆண்டவரை சந்திச்ச பிறகு என்ன பண்றாரு? எல்லாத்தையும் குப்பையும் நஷ்டமா என்னாரு. இதை கேட்டுக்கொண்ட நீங்களும் முதன்மையா இருக்க வேண்டும் என்று அந்த தாயான கேட்டது போல நீங்களும் உங்களோட பிள்ளைய பிள்ளைகளை முதன்மையா வைக்கணும். படிப்புல, சபையில, இந்த உலகத்துல முதன்மையா வச்சு வைக்கணும் வைக்கணும்னா அப்போ ரெண்டாவது மூணாவது நாலாவதுலாம் யாரு தான் வருது? அப்போ முதன்மையா இருக்கணும்னா இயேசுவே வேணாம்னு நினைப்பாங்களே. அவங்களுக்கு தோல்வியானாலும் சரி, அவங்க ஒழுங்கா படிக்கலனாலும் சரி, ஏசப்பா கூட இருக்காரு, தட்டி கொடுக்கணும். எடுத்தோன்னே நான் எல்லாத்துலயும் முதன்மையா வரணும், நீ நிறைய மார்க் எடுக்கணும், நல்லா இது பண்ணணும்னு நினைக்கிறது அது ரொம்ப தப்பு. ஏன்னா பிள்ளைங்க வந்து எடுத்து எல்லாத்துலேயும் வரணும்னா அவங்களுக்கு மைண்ட் டார்ச்சர் அதிகமாக வரும். அதே போல் எல்லாத்துலேயும் சரி, நீங்கள் வந்து இயேசுக்கு தான் முதன்மையாக நீங்கள் நினைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில முதன்மையாக ஆண்டவர் உங்களை வைப்பார். நீங்கள் முதன்மையாக நினைக்கிறது அது நீங்கள் உண்மையாலே அது முதன்மையா முதன்மையாக இருக்க மாட்டீங்க. அது கடைசி நிலைமை தான் வந்துடுவீங்க. இதை கேட்டுக்கொண்ட நீங்க முதன்மை எல்லா வாழ்க்கை எல்லா இடத்துலையும், சபையிலும் உலகத்திலும் உங்க எல்லாம் உங்க வீட்டிலையும் இயேசு கொடுக்கும்போது அவர் உங்களை எல்லா இடத்துலையும் முதன்மையா வைப்பார். நீங்களே முதன்மையா வரணும். பணத்தை கொண்டு இல்லை உங்களுடைய வரத்தை கொண்டு முதன்மையா வைக்க நினைக்கிறது அது ரொம்ப தப்பு. கர்த்தர் நாம மகிமை உண்டாவதாக. ஆமென். உங்களுடைய வார்த்தை கேட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிக்க முடியாது ஜெபிக்கிறேன். அப்பா, அநேகர் பிள்ளைகள் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, அவர்களுக்கெல்லாம் ஆண்டவரே கர்ப்பத்தின் கனியை திறந்தருளும்படியா ஜெபிக்கிறேன். அதே போல அநேகர் ஆண்டவரை வேலை இல்லாம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அவங்களாம் வேலை வாய்ப்பு நீ தரும்படியா ஜெபிக்கிறேன். அநேகர் ஆண்டவர் அப்பா கெட்ட பழக்கத்துல மாட்டிக்கொண்டு சிக்கி தவிக்கிறாங்க. அவங்களாம் விடுதலை ஆக்க முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே அப்பா. அதே போல அநேகர் கடன் பிரச்சனையால சிக்கி தவிக்கிறாங்க. அவங்களும் விடுதலை ஆக்க முடியாது ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே உங்களுடைய வாழ்க்கையில முதன்மையா இருந்து அநேக அற்புத அடையாளங்களை செய்து ஆண்டவரே இவருடைய வாழ்க்கையில ஆண்டவர் எல்லாத்தையும் செஞ்சு நீ முடிச்சு தரும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். விசுவாசிக்கிற யாவரும் பெற்றுக்கொள்வார்களா என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. இயேசு நாம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.